இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான Kambu Kelvarahu Kool பிரேக்ஃபாஸ்ட்க்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிளாஸ் Kambu, அரை கிளாஸ் கேப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையுமே ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணணும் சேர்த்து. ஏன்னா கம்பை விட கேப்பை கொஞ்சம் தூசி அதிகமாக இருக்கும். ஸோ இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம மிக்சியில் அடிச்சுக்க தான் போகிறோம். ஸோ இது ஊற வச்சதும் இது நல்லா மிக்சியில் வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்கிறத தேவையான அளவு தண்ணி சேர்த்து தான் நம்ம ஊற்றணும். கட்டியாக ஊற்றினா சீக்கிரமாகவே அது குக்கான மாதிரி இருக்கும், கட்டியாக வந்துடும். ஆனால் வந்து அந்த Kambu Kelvarahu சரியாக வேகாது, அப்புறம் வயிற்றுக்கு சேராமல் போயிடும். ஸோ அதனால் ஓரளவுக்கு நல்லாவே தண்ணி சேர்த்தே நீங்கள் வந்து இதை வந்து கூழை காய்ச்சி எடுக்கணும். ஸோ இப்போ இதை வந்து ஒரு five minutes to ten minutes ஆகணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஆஃப் பண்ணக்கூடாது. அப்போ தான் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே இது வந்து டைஜஸ்ட் ஆகும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி ஓரளவுக்கு நம்ம ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி கட்டி ஆகிடும். ஸோ உடனே ஆஃப் பண்ணணுன்றது கிடையாது. நம்ம ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இதை நல்லா வேக வச்சு நம்ம ஆஃப் பண்ணணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே வந்து நம்ம நைட் இப்போ நாளைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம்னா இன்றைக்கி நைட்டே கூட நம்ம இதை பண்ணி வச்சிடலாம். ஏன்னா காலையில் பண்ணால் இது ரொம்ப சூடாக இருக்கும் உடனே சாப்பிட்றதுக்கு. ஸோ இதை நல்லா மூடி வச்சு அப்படியே வச்சிடலாம். இப்போ காலையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே நம்ம தண்ணியாக ஓரளவுக்கு Kool பதத்தில் இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட்டியாயிடுச்சுன்னு. இதோட நம்ம கட்டி தயிர், வீட்டில் உரம் ஊற்றுனதோ இல்லை கடையில் வாங்கினதோ தயிர், நல்ல தயிராக பசும்பால் தயிர் வந்து எடுத்து நம்ம சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தேவையான அளவு சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம நே க Kool காய்ச்சிறப்ப உப்பு போடலை, ஏன்னா நம்ம ஒரு நாள் நைட்டு இதை வந்து வைக்கிறதுனால அது சட்டுன்னு புளிச்சிரும். ஸோ நம்ம இப்போ இதில் தயிர் சேர்த்து, நான் வந்து இதில் எக்ஸ்ட்ராவாக வந்து என்னென்னா பழைய சாதம் முந்தின நாள் வச்சுருந்த பழைய சாதம் இருந்ததுனால அதை நான் சேர்த்துக்கிட்டேன். அந்த தண்ணியையும் இதில் நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ ஒரு வேளை பழைய சாதம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தயிர் இல்லை மோர் மட்டும் நம்ம கலந்து குடிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இது வந்து நார்மலாகவே வந்து இதே இதுவே நம்ம அப்படியே சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மாங்காய் ஊறுகாய், வத்தல், மிளகா வத்தல், எந்த வத்தல் இருந்தாலும் அதோட சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank.